சமூக ஊடகம் வாயிலாக ஓட்டுநர் உரிமை அட்டை வாங்கிய வியட்நாமிய ஆடவரை சாலை போக்குவரத்து துறை கைது செய்துள்ளது. இருபத்தி நான்கு வயதான அந்த நபர் சமூக ஊடகம் வாயிலாக ஈராயிரம் வெள்ளிக்கு ஓட்டுநர் உரிமத்தை வாங்கியதாக நம்பப்படுவதாக கெடா மாநில சாலை போக்குவரத்து துறை இயக்குநர் ஷாருல் அசார் மா டாலி தெரிவித்தார். அந்நபர் புக்கிட் காயு ஹித்தாமில் எல்லையில் நாட்டிற்குள் நுழைந்த போது கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் கிடைக்கப்பெற்ற ஓட்டுநர் உரிமம் ரசாயனத்துறைக்கு அனுப்பப்பட்டு அது போலியானது என்று கண்டறியப்பட்டதாக அவர் கூறினார். இது தொடர்பாக இன்னும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் சம்பந்தப்பட்ட சமூக ஊடகம் வெளிநாட்டினருக்கு மட்டுமல்லாமல் உள்ளூர் பொதுமக்களுக்கும் ஓட்டுநர் உரிமத்தை விற்பனை செய்துள்ளது தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் வெளிநாட்டினர் ஓட்டுநர் சோதனை மற்றும் பயிற்சியின்றி எளிதாக உரிமம் பெறும் வாய்ப்பை பெற்றுள்ளது அம்பலமாகி உள்ளதாக அவர் தெரிவித்தார். லுமுட்டில் ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பான இடைக்கால அறிக்கை இரண்டு வாரங்களில் தயாராகிவிடும் என்றும் முழு அறிக்கை ஒரு மாதத்தில் தயாராகும் என்றும் அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை கூட்டத்தில் இவ்விவகாரம் எழுப்பப்பட்டதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் உதவிகள் குறித்தும் தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் இந்த விஷயத்தில் பல அறிவிப்புகளை வெளியிடுவார் என்றும் ஃபஹ்மி ஃபாட்சில் கூறினார். கடந்த மாதம் உரிமம் பெறாத கடன் வழங்குநர்களிடமிருந்து நான்கு கடனாளிகளுக்கு எதிராக தீ வைப்பு தாக்குதல் நடத்தியதற்காக கர்ப்பிணி பெண் மற்றும் மூன்று ஆண்கள் ஜொகூர் பாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டனர். மூன்று மாத கர்ப்பிணியான நாற்பத்தி இரண்டு வயது வீனோ சிவ் மெங் யிங், முப்பத்தி இரண்டு வயது அப்துல் ஹலீம் முகமது நோர், முப்பத்தி ஏழு வயது ரஸ்மான் ஹசான் அசாரி, நாற்பத்தி எட்டு வயது லியூ சூன் ஹியான் ஆகியோர் மீதான குற்றச்சாட்டுகள் செஷன்ஸ் நீதிபதி டத்தோ சே வான் முன் வாசிக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் குற்றமற்றவர்கள் என முறையிட்டனர். குற்றப்பத்திரிகைகளின்படி சிவ் மற்றும் அப்துல் ஹலீம் ஆகியோர் மீது ஐந்து குற்றச்சாட்டுகள் இருந்தன. நூராஸ்மான் மீது நான்கு குற்றச்சாட்டுகளும் லியூவுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழு முதல் ஐம்பத்தி எட்டு வயதுக்குட்பட்ட நான்கு கடனாளிகளின் வாகனங்கள் மற்றும் வீடுகளுக்கு அழிவை ஏற்படுத்தும் நோக்கில் தீ வைப்பு சம்பவங்களை அவர்கள் மேற்கொண்டதாக அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பேரில் செராஸ் போதைப்பொருள் குற்றப்பிரிவு மேற்கொண்ட நடவடிக்கையில் மூன்று லட்சம் வெள்ளி மதிப்புள்ள போதைப்பொருளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளதாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டாக்டர் ரோஸ்டி முகமது இசாக் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செராஸில் உள்ள சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் ஆறு ஆடவர்களும் ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார். முன்னதாக மற்றொரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு பெண் கைது செய்யப்பட்டதாகவும் மேலும் ஒரு வீட்டில் சோதனை மேற்கொண்டதில் இருபத்தி நான்கு வயது ஆடவர் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். இந்த கும்பல் சுமார் இரண்டு ஆண்டுகளாக போதைப்பொருள் விநியோகம் செய்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட நபர்கள் விசாரணைக்காக ஏழு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப்பொருள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பது பேர் உபயோகிக்கக்கூடியது என்றும் அவர் தெரிவித்தார். மிகவும் பழமை வாய்ந்த கோலக்கிள்ளான் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி திருவிழா நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனைகளோடு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ ரத ஊர்வலத்தில் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி அருள்பாலித்தார். பக்த பெருமக்களின் அரோகரா கோஷம், மேலத்தாளம், விதவிதமான காவடிகள் ஆட்டம் என விழா களை கட்டியதில் மக்கள் உற்சாகமாய் விழாவை கொண்டாடினர். மலாய் மொழியில் புலமை இல்லாததால் குடிநுழைவு அதிகாரி விண்ணப்பங்களை நிராகரிப்பதாக வெளிவந்த செய்தியை பினாங்கு மாநில குடிநுழைவுத்துறை இயக்குநர் டத்தோ ரோஸ்லின் ஜூசோ மறுத்துள்ளார். குடிநுழைவு அதிகாரிகளை பொறுத்தமட்டில் விண்ணப்பத்தை அவர்கள் அங்கீகரிக்கும் முன் பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கிய சோதனைகளை மேற்கொள்வார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் இந்த மதிப்பாய்வு தொழில் ரீதியாகவும் விவேகமாகவும் செய்யப்பட வேண்டும் என்றும் குடிநுழைவுத்துறையால் நிர்ணயிக்கப்பட்ட நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளின்படி பொதுமக்களை நடத்துமாறு அனைத்து அதிகாரிகளுக்கும் எப்போதும் நினைவூட்டப்படுவதாகவும் அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். மலாய் மொழி சரளமாக தெரியாததால் தனது தாயின் கடப்பிதழை புதுப்பிக்க முடியாமல் ஒரு நபர் ஏமாற்றமடைந்ததாக வெளியான செய்திகள் குறித்து ரோஸ்லின் இவ்வாறு கருத்துரைத்தார். லுமுட் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த பத்து கடற்படை வீரர்களின் உடல் இன்று ஈப்போ பொது மருத்துவமனையிலிருந்து அவரவர் குடும்பத்தினருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இன்று காலை பத்து மணி அளவில் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் அவர்களின் உடல் அனுப்பி வைக்கப்பட்டதாக துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹித் ஹமிடி தெரிவித்துள்ளார். துயரத்தில் இருக்கும் குடும்பத்தினருக்கு இரங்கலையும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று மாலை நான்கு மணி அளவில் அனைவரின் உடலும் ஈப்போ பொது மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் அவரவர் இல்லங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஜொகூரில் சட்டவிரோதமாக கடன் வசூலித்து வந்த ஐந்து ஆடவர்களை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ஐந்து ஆடவர்களும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் சுமார் இருபத்தி நான்கு குற்றச் சம்பவங்களில் ஈடுபட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட ஐவரும் இருபத்தி ஆறு முதல் நாற்பத்தி எட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் தேசிய குற்ற புலனாய்வு துறை தெரிவித்துள்ளது. மேலும் கடன் வசூலின் போது ஒன்பது வீடுகளை சேதப்படுத்தியதாகவும் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணையை தொடர கைது செய்யப்பட்ட ஐவரையும் மேலும் இரண்டு மாதங்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கும்படி ஜொகூர் செஷன்ஸ் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.